ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ ஒரு சூப்பரான டேஸ்டியான அரிசியும் பருப்பு சாதம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் சூடானது தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதில் தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், இல்லை பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக சேர்த்து கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். நல்லா அதை வந்து தாளத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அது வந்து நல்ல ஒரு பொன்முருவலாக வதங்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன். அதையுமே நல்லா சின்ன சின்னதாக இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணிவிட்டு இது மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த தக்காளி வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அரிசி பருப்பு சாதம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கொங்கு ஸ்டைலில் இது வந்து கொங்கு பக்கம் நிறைய அடிக்கடி செய்வாங்க. டக்குன்னு நம்ம வீட்டில் மாவு இல்லை அப்படின்னா கூட டின்னருக்கும் எப்போ வேணாலும் இது வந்து செஞ்சுக்குவாங்க. இப்போ அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பூண்டு பல், அது கூட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் நாம் அரிசி ஊற வச்சுருப்போம் இல்லையா, நான் வந்து 4 டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். சின்ன டம்ளர் 100 கிராம் டம்ளரில். அதில் 1/4 டம்ளர் வந்து பருப்பு சேர்த்துட்டேன். துவரம் பருப்பு சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு இப்போ தாழ்ந்தத்தோடு சேர்த்து அந்த அரிசியவும் நம்ம ஆட் பண்ணிடலாம். நம்ம எப்போதும் சாப்பாட்டுக்கு வைக்கிற தண்ணி அளவே நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு அதில் கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டு இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு விசில் விட்டுறலாம். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 விசில் விட்டுருவேன். இப்போ இதுக்கு வந்து இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை அண்ட் பாவக்காய் ஃப்ரை, வெண்டைக்காய் ஃப்ரை இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்டியான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் வந்து நெய் கலந்துட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா சுட சுட சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நம்ம வீட்டில் வந்து மாவு முடிஞ்சு போயிடுச்சு, நைட்டு என்னடா சாப்பாடு செய்கிறது அப்படின்னு யோசிக்கிற டயத்தில் இந்த அரிசி பருப்பு சாதம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சாதம். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.